சாண்டில்யன். இயற்பெயர் பாஷ்யம் ஐயங்கார். சாண்டில்யன் தமிழ் வரலாற்று நாவல்களில் தனித்துவமான பங்களிப்பை செய்தவர். அவரது கதைகள் பெரும்பாலும் சோழர், பாண்டியர் காலத்தை அடிப்படையாகக் கொண்டவை. யவனராணி, கடல்புறா, மன்னன் மகள், ஜலதீபம், அவனி சுந்தரி போன்றவை குறிப்பிடத்தக்க நாவல்கள். குமுதம், ஆனந்த விகடன், சுதேசமித்திரன் போன்ற இதழ்களில் தொடராக வெளியான கதைகள் பெரும் வரவேற்பை பெற்றன. கல்லூரியில் இருந்தபோது சி. ராஜகோபாலாச்சாரியின் தாக்கத்தால் இந்திய சுதந்திர இயக்கத்தில் ஈடுபட்டார். சாண்டில்யனின் எழுத்து பாணி சாகசம், காதல், அரசியல் சூழ்ச்சிகள், கடல் பயணங்கள் போன்றவற்றால் நிரம்பியவை. அவரது கதைகள் வாசகர்களை வரலாற்று உலகில் இழுத்துச் செல்லும் தன்மை கொண்டவை.